ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குட்டி விலாக் தாங்க ஷேர் பண்ணுறேன். விலாக் ஷேர் பண்ணாலே அது போகவே மாட்டேங்குது. ஸோ அதனால தான் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கேன். நிறைய வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் அந்த வீடியோலாம் நான் போடுவேன். என்ன மாதிரி சமையல், இப்போ நேற்று ஒருத்தவங்க கோகிலான்றவங்க கேட்டிருந்தாங்க, ஸ்கின் க்ளோ ஆகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் ஆகிறது, இதுக்கெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து விலாகாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நிறைய நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் இப்போ எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன், எதுவுமே போகல அப்படின்றதுனால. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுவேன். நான் வந்து ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு நம்ம வீட்லேயே என்னென்னலாம் பண்ணலாம், அப்புறம் ஹேர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி சொல்லிவிட்டு நான் இந்த வீக்லேயே வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன். வேறு என்ன வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி லன்ச் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெத்திலி மீன், எறா, அப்புறம் இந்த காடை முட்டை, ஃபுல் நான்வெஜ் ஐட்டம் தான் சமைச்சிட்டு, அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நான் வந்து ரீல்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நல்ல விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்து சமையல் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு சமையல் பண்ணும்போது சாப்பிட்ற பழக்கம், எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. தேங்காவை தாங்க கொறிச்சிக்கிட்டே இருப்பேன். தேங்காவை டப்பாவில் வச்சுட்டு அதை எடுத்து கொறிச்சிக்கிட்டே இருக்கிற பழக்கம் தான் என் பழக்கம். ஸோ அது தேங்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்றதுனால அதை தான் சாப்பிட்டுட்டே இருப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மனிதர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து நல்ல மனிதர்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நிறைய தம்பிங்கெல்லாம் கிடச்சிருக்காங்க. நல்ல அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பழகக்கூடிய நிறைய நண்பர்கள், தம்பீஸு, நிறைய தங்கச்சிங்க, அக்காங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து நீங்கள் லைவில் கேட்டிங்கன்னா, சமையல் வீடியோ இல்லை நிறைய டிப்ஸு அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அதை வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணலாம். அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி நல்ல விஷயங்களையும் நம்ம லைஃப்பில் பேசலாம். ஸோ லைவ் வந்து தொடர்ந்து வரதான் போகுது. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணலாம், நல்ல விஷயத்த பேசலாம். எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி வந்து விலாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த நான்வெஜ் ஐட்டமாக சமைச்சிட்ருக்கீங்க, நான்வெஜ் பிரியரா அப்படிலாம் கேட்குறீங்கல்ல, நான்வெஜ் பிரியர் தாங்க. ஆனால் இதுலேயும் ஒரு காரணம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் பையன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், ஒரு மாதம்தான் அவன் இருப்பான் அப்படின்றதுனால தொடர்ந்து வந்து நான்வெஜ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அவன் ஊருக்கு கிளம்பிடுவான். ஸோ அதனால் அங்கே போயிட்டு ஏதோ அவங்களால முடிஞ்சது, டைம் பத்தாதுன்றதுனால ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா. அதனால தான் இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அப்படியே என் பையனுக்கு வந்து அந்த கடாயில் பெரட்டி சாப்பிட்ற சாப்பாடுன்னு ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும், எறாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பண்ண முடிச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் சாதத்தை போட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, யம்மியாக. அதுதான் என் பையன் கேட்டான். ஸோ அவனுக்காக அந்த சாதத்தை கலரி அதோட காடை முட்டை எல்லாமே வச்சு இன்றைக்கான லஞ்சை முடிச்சாச்சு. பாய்.